எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பே. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறையிட விதைக்க உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் கண்டிப்பாக பயன்படும். தருமபுரியில் நடந்த பாமக விசஸ் அதிமுக மோதல். அதிமுக ஈச்சம்பாடி அப்படின்னு சொல்லப்படும் ஒரு கூட்டத்துல கலந்துகிட்டு வன்னியர் சமூகத்துடைய வாக்குகளை பெறுவதற்காக கம்பி கட்டுற கதையையும் பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் மிக கீழ்த்தரமான முறையில பேசியிருக்காங்க. அதை பார்த்த தனி ஒரு பாமக தொண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. கேள்வி எழுப்பிய பிறகு அதிமுக சார்ந்த இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் அந்த நபரை மிக கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா முறையில ஏசி அதோட மட்டும் கிடையாது, அவரை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து தனியா கூட்டிட்டு போய் கைது பண்ணியிருக்காங்க. அவருடைய நிலை என்னாச்சு அப்படின்னு கூட இப்ப வரைக்கும் தெரியல அப்படின்ற ஒரு செய்தி வந்து நம்மளுக்கு வந்திருந்தது. செய்தி மட்டும் கிடையாது, ஒரு காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த காணொலியை பார்த்த பிற்பாடு நம்மளுக்கு மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்தது. நீ அதிமுகவா இருங்க, பாமகவா இருங்க, திமுகவா இருங்க, இல்ல ஏனைய வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்சியில வன்னியர்கள் இருங்க, உங்களை எல்லாம் அரசியல் கட்சியில இருக்கவங்க எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இந்த காணொலியில பேச போறோம். அதற்கு முன்பாகவே வந்து அதிமுக சார்ந்த அந்த பொறுப்பாளர்கள் வந்து என்ன பேசியிருக்காங்கன்றத அவர்களுடைய வாயால இருக்கிற அந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த நாட்டினுடைய நலன், அதாவது இந்தியாவுடைய நலனை காப்பதற்காக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனம் சொல்றாரு. காவேரியில தண்ணி வரல, இப்போ காவேரியில தண்ணி வரல. இன்னும் நமக்குலாம் ஒகேனக்கல் காவேரி தண்ணி இன்னும் ஒரு மாசத்துல தண்ணியே கிடைக்காது, வராது. அங்க கர்நாடகாக்காரன் திறந்து விடல, திறந்து விடாதனால காவேரியில தண்ணி இல்லை, அதனால தண்ணி வராது, குடிக்கிறதுக்கே நம்ம சிரமப்பட போறோம். இப்போ பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்றாங்க? நாங்கள் தேசிய நலனை கருத்தில் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப மருத்துவர் ஐயா என்ன சொல்லணும்? பிரதமர்கிட்ட போய் காவேரியில தண்ணி திறந்து விட சொல்லுப்பா, அந்த கர்நாடகாவில் இருக்கிற கவர்மெண்ட்ல சொல்லி காவேரியில தண்ணி திறந்து விட சொல்லு, தண்ணி திறந்தாதான் தமிழ்நாட்டுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும் கேட்கணுமா கேட்க கூடாதா?
ஆனா கேட்க மாட்டாங்க. அவர் உடனே அங்கிருந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு? கர்நாடகா அரசு தமிழகத்திற்கு தண்ணி தரவில்லை என்றால் நான் திண்டிவனத்திலிருந்து ஆட்களை திரட்டி போய் கர்நாடகா எல்லையிலே நான் போராட்டம் நடத்தும்னு சொல்லுவாரு. இதுவரையும் ஒரு போராட்டம் நடத்தல காவேரிக்கு, காவேரி தண்ணீருக்கு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வன்னியர் சங்கமாக இருக்கும் பொழுது போராட்டம் நடத்திய உயிரிழந்த வன்னியர்களுக்கு ஒன்றுமே செய்யாத பாட்டாளி மக்கள் கட்சி ஆனா வன்னியர் சமுதாயத்தை காக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள்.
நீங்க என்ன பண்ணீங்கப்பா?
வன்னியர் சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்கிறார்கள்.
நீ இருபது வருஷம் மேல என்ன பண்ணீங்க? நாற்பது வருஷமா ஆட்சியில இருந்தீங்கல்ல, நாற்பது வருஷமா என்ன பண்ணீங்க நீங்க? வன்னியர் நீங்க என்ன பண்ணீங்க? பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்கல்ல, பத்து புள்ளி அஞ்சு எகென்ஸ்டா வந்து போராட்டம் பண்ணீங்களா?
நான் சொன்ன தம்பி, சொல்றேன் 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 கேட்டுக்கோ, சொல்றேன் கேட்டுக்கங்க.
நீங்க கேளுப்பா, போராட்டம் பண்ணீங்களா?
என்ன சொல்றேன் கேக்குறவன் இங்க வா சொல்றேன் வா, நாங்க என்ன பண்றோம் சொல்றோம் வாப்ப சொல்றேன்.
தம்பி தம்பி சொல்லுவாங்க கேளு, நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேக்குறேன் நானு.
ஆட்சியில வன்னியர் சமுதாயத்திற்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தது அதிமுக ஆட்சி. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தது அதிமுக ஆட்சி.
அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுமே அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு கோவம் வந்துச்சா கோவம் வரலையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை பாமக சார்ந்த வன்னியர்களுக்கு கோவம் வந்திருக்கும், அதிமுக சார்ந்த வன்னியர்களுக்கு கோவம் வந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். திமுக இருக்கிற வன்னியர்களுக்கு ஆஹா பாமக அதிமுக அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மனநிலையோட வந்து பாத்தீங்கன்னா மூன்று மனநிலையோட மூன்று விதமான வன்னியர்கள் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களெல்லாம் பார்க்கும்போது, ஒட்டுமொத்த வன்னியர்களையும் பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டமா இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த அதிமுக சார்ந்த பொறுப்பாளர் வந்து அந்த ஈச்சம்பாடியில அந்த கூட்டத்துல பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, காவேரி நீர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தருமபுரி மண்ணுக்கு கிடைக்காம போயிடும் போல இருக்கு, நாளைக்கு குடிக்கிறது கூட வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல மோடியோட வந்து பாத்தீங்கன்னா எப்படி போய் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி வச்சுச்சு அப்படின்னு வந்து ஒரு நூதனமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாரு. பாமர வன்னிய பெண்களும் பாமர வன்னிய ஆண்களும் அதிமுக ஓட்டு போறவங்க பூரா அங்க உட்காந்துக்கிட்டு ஆஹா ஆஹா அவ்வளவு அருமையா பேசுறாரு அப்படின்னு காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா மன வலியை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு கர்நாடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்புல இருக்கிறது காங்கிரஸ். பாஜக மேலிடத்துல இருந்து சொன்னா கூட எங்க தண்ணி திறந்த விட மாட்டான். நாற்பது ஆண்டு காலமாக நீங்க ஆட்சி பொறுப்புல இருந்து காவிரி நீருக்கான நல்லதை என்ன செஞ்சீங்க? அதை விட விடுங்க. காவிரி தண்ணீர் மாவீரன் வனக்காவலன் வந்து வீரப்பனார் இருக்கிற வரைக்கும் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகத்துக்காரன் திறந்து விட்டுட்டு இருந்தான் தண்ணீரை.
வீரப்பன் இருக்கிற வரைக்கும். அந்த வீரப்பனை கொன்னது யாரு? அதிமுக சார்ந்த உங்களுடைய அம்மையார் ஜெயலலிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி வனக்காவலர் போட்டு தள்ளது எங்களுக்கு தெரியாதா? எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா நூதனமாக அதிமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா பாமர அதிமுக சார்ந்த வன்னியர்களும் இதை புரிஞ்சுக்க போறது கிடையாது. அடுத்ததா அவருடைய எப்படி அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா கட்சி இன்னைக்கு வளர்ந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பாமக நடத்திய அந்த இடஒதுக்கீடு போராட்டம் தான். அந்த போராட்டத்துல செத்தவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பாமக எதையுமே செய்யல அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாரு. பாவம் அவர் வந்து கை குழந்தையா இருந்திருப்பார் போலகுது. இன்னைக்கு வரைக்கும் வன்னியர் சமூகத்துல இருக்கிறவங்க பூரா முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறார் போலகுது. அந்த இருபத்தோரு உயிர்களை யார் கொன்னது? எம்ஜிஆர் ஆட்சியின் பொழுது எம்ஜிஆர் தான் வந்து போட்டு தள்ள சொன்னது. சுட்டு தள்ளுங்கடா, அவனுங்கெல்லாம் கிடக்குறானுங்க, அவனுங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னடா இடஒதுக்கீடு அப்படின்னு எண்பத்தி ஏழுல சொன்னது யாரு? எம்ஜிஆர் தானே, உங்களுடைய கட்சி தலைவர் தானே, உங்களுடைய ஆஸ்தான வந்து பாத்தீங்கன்னா தலைவர் தானே வந்து பாத்தீங்கன்னா சுட்டு கொன்னாரு இருபத்தோரு உயிருக்கு. அதுக்கு பிற்பாடு நீங்க ஆட்சி பொறுப்புக்கு எத்தனை முறை வந்திருக்கீங்க? வந்து அந்த இருபத்தோரு உயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன அதிமுக செஞ்சிருக்கு சொல்லுங்க? பாமக அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தின் மூலம் வளர்ந்துருச்சு. நீங்க அந்த இருபத்தோரு உயிர்களை சுட்டு கொன்னுட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கும் அந்த வன்னியர் சமூகத்துக்கும் என்ன வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்கு அதிமுக? சொல்லுங்க, சொல்லுங்க சார், இதையும் சொல்லுங்களேன், இதையும் சொல்லு. வீரப்பனை கொன்னது நாங்க தான், இருபத்தோரு உயிரை வந்து பாத்தீங்கன்னா கொன்னதும் அதிமுக தான், வன்னியர்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேளுங்களேன். சரி, இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பாஜகவோட பாமக கூட்டணி வச்சிருச்சு, உங்களால ஏத்துக்க முடியல. வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாமக மிகப்பெரிய ஒரு இழப்பீடை செஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்றீங்கல்ல. என்டிஏ கூட்டணி எட்டு மாசத்துக்கு முன்னாடி அறிவிக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பொதுச் செயலாளர் டெல்லிக்கு போய் மோடி அவர்களை சந்திச்சு போய் வந்து பாத்தீங்கன்னா பல்ல காட்டிக்கிட்டு பக்கத்தில் நின்னாரு. அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அந்த என்டிஏ கூட்டணி அறிவிக்கும் போது பாமக அதுல கலந்துக்கல. ஏன் கலந்துக்கலன்னு பாமகவுடைய இன்னைக்கு இருக்கிற தலைவரை வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களை கேட்கப்படும் பொழுது வெளிப்படையா சொல்லிட்டாரு, எங்களுக்கு சில மனக்கசப்பு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மேல இருக்கு அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு எந்த ஒரு மனக்கசப்பும் கிடையாது. யார் மேல? மோடி மேலேயும் மோடியோடைய பாஜக மேலேயும். அன்னைக்கு பல்ல காட்டிட்டு போயிட்டு எடப்பாடி அவர்கள் முதல் வரிசையில நிற்கும் போதெல்லாம் தெரியல, அதிமுக சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியல. இன்னைக்கு தான் தெரியுது. பாமக வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி போனதுனால மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு பேசுறீங்க. இதையெல்லாம் தாண்டி பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பத்தி மூச்சுக்கு முன்னூறு தடவை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இருக்கிறவங்க பூரா வன்னியர் ஊர் பக்கமா வன்னியர் மக்கள் இருக்கிற பக்கமா போயிட்டா எடப்பாடி தான் கொடுத்தாரு, எடப்பாடிக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுன்னு கேக்குறீங்களே.
ரெண்டரை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஊசல் ஆடிட்டு இருக்கு. சட்டமன்றத்துல எத்தனை முறை வந்து பாத்தீங்கன்னா அதை பற்றிய பேச்ச பாமக எம்எல்ஏக்கள் பேசியிருக்கிறாங்க. அப்பெல்லாம் அதிமுக சார்ந்த சட்டமன்றத்தில் எதிர்கட்சியா இருக்கிற நீங்க என்ன பேசியிருக்கீங்க, என்ன சொல்லியிருக்கீங்க? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தது மட்டுமே பேசுறீங்க நீங்க. இன்னைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர் சமூகத்துக்கு இல்லாம போயிருக்குல்ல, அதற்கு யார் காரணம்? திமுக காரணம்னு சொல்றீங்க. நீங்க சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்கலாமே, உங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டிருக்காமே. இன்னைக்கு வன்னியர் மக்களை சந்திச்சு நீங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்ற நீங்க ஏன் வன்னியர் சமூகத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல ரெண்டரை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஏன் பேசல? இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. எப்படி இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு? இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க எல்லாம் பேசுவீங்களா? கிடையாது. இந்த தேர்தல் முடிஞ்சிட்டா வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. எத்தனை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இருக்கிற பெரும் பொறுப்புல இருக்கிறவங்க இருந்து கீழ்மட்ட பொறுப்புல இருக்கிற வரைக்கும் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல தோத்ததுக்கு வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்ததுதான் மிக முக்கிய காரணம் அப்படின்னு எத்தனை பேர் பேசியிருக்கீங்க. அன்னைக்கெல்லாம் எங்கப்பா போச்சு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய நலன், வன்னியர் சமூகத்துடைய நலனை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் ஏன் சிந்திக்கல சொல்லுங்களேன்? எவ்வளவு நூதனமான முறையில வன்னியர் சமூகத்தை ஏமாத்தினாலும் திராவிட கட்சிகள் வன்னியர்கள் ஏமாந்து மீண்டும் மீண்டும் போயிட்டு திராவிட கட்சிகளை நம்பி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய பேர குழந்தைகளுக்கும் யார் தான் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புகள், கல்வியில வந்து பாத்தீங்கன்னா விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்புகள், ஜட்ஜியா மாறுறது மிகப்பெரிய பொறுப்பா இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா போகும் சொல்லுங்களேன்? அதிமுக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வன்னியர்கள். எனக்கு இந்த காணொலியில மிகப்பெரிய கோபம் என்ன அப்படின்னா, பாமக தொண்டர் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கிறாரு, நாற்பது வருஷமா நீங்க தான் ஆண்டிருக்கீங்க, வன்னியர் சமூகத்துக்கு என்னையா கிழிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா வேட்டி கடிச்சிட்டு ஒரு பெரிய ஆள் வரான், ஒரு நடுத்தர வயதா இருக்கும்னு நினைக்கிறேன், முப்பத்தஞ்சு நாற்பது வயசு, வந்து பேசுறான். கெட்ட வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா பேசுறான். போடா தே பையா, நீ என்னடா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கற அப்படின்னு வந்து விரட்டுறான். அவன் விரட்டுறவன் யாருன்னு பாத்தீங்கன்னா வன்னியரா இருப்பான். எப்படி அதிமுக துண்டை போட்டுக்கிட்டு சக ஒரு வன்னியரை வந்து பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில பேசுறான். உன் கட்சி வெறியில அவங்களுடைய அம்மாவையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் பையனு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் பேசுற அப்படின்னா நீ எல்லாம் வன்னியரா இருக்கிற தகுதி இருக்கா? உடனே கேள்வி கேட்டுக்கோ, உடனே கேள்வி கேட்டுக்கோ. நீ கேட்ட கேள்விய உன்னை பார்த்து நான் கேட்கறதுக்கு ஒரு நொடி போதாது, புரியுதா இல்லையா? உனக்கெல்லாம் என்னையா அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கட்சி வெறி, உனக்கெல்லாம் என்னையா வந்து பாத்தீங்கன்னா கட்சி வெறி, அதிமுக என்னையா கிழிச்சு தள்ளி இருக்க சொல்லு பார்க்கலாம். உன் வீட்டு புள்ள இன்னைக்கு அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போக முடியுமா? நீ பேசுறிய வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எடப்பாடி கொடுத்துட்டாரு நொட்டிட்டாருன்னு எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா போய் வந்து நாங்க சாதிச்சிருக்கலாம் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துல. இன்னைக்கு ஊசலாடிட்டு இருக்கு உங்க எதிர்கட்சி தலைவரா வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்க எடப்பாடி என்ன கிழிச்சிருக்கிறார் சொல்லுங்களேன்? ரெண்டரை வருஷமா சொல்லியா? கேவலமா இல்ல? அந்த பையனை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமா பேசி அனுப்பி வச்சிருக்கீங்க, கேவலமா இல்ல? காவல்துறை அவங்களுடைய வேலையை பாக்குறாங்க. அவங்க பந்தோபஸ்துக்கு வந்தாங்க, இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போய் கைது பண்ணிட்டாங்க. நீ எல்லாம் என்னையா வந்து பாத்தீங்கன்னா வன்னிய உட்காந்துட்டு மொத்த பேரை வந்து பண்ண அந்த அந்த ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில பேசுற. நான் இருந்திருக்கேன் அந்த இடத்துல, நாக்கப்படுகிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களை எல்லாம் கேள்வி கேட்டிருப்பேன். நான் நாக்கப்படுகிறதோட வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டிருப்பேன். உன் வீட்டு பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அறுபது வருட காலமாக திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து வன்னியர் சமூகத்தை ஏமாத்திருக்கான்னு தெரியுமா? சொல்லு பார்க்கலாம். எத்தனை வந்து பாத்தீங்கன்னா எத்தனை விஷயத்துல ஏமாத்திருக்கான்னு தெரியுமா? வன்னியருடைய பொது சொத்து நல வாரியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பொது சொத்து நலவாரியம் அமைச்சிட்டா மட்டும் போதாது. அமைச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷமா எந்த ஒரு இயக்கமும் வந்து பாத்தீங்கன்னா பொது சொத்து நலவாரியம் இயங்கல. என்ன இந்த சமூகத்தை கிழிச்சு வச்சிருக்கு அதிமுக திமுக? சொல்லு பார்க்கலாம். திராவிட கட்சிகள் என்ன வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சிருக்கு? நான் மறுபடியும் கேட்கிறேன். ஒரு சக வன்னியர் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற அவன் வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய காலை வந்து பாத்தீங்கன்னா இழுத்து விட்டுட்டு இருக்கிற அவர்களுக்கு நீங்க வாக்கு கேட்கறீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் உன்னதமான வன்னியர்களா? நான் கேட்கறேன். நானு ம் சொந்தக்காரன் செத்தாலும் சரி கண்டவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்கறீங்க. நான் மறுபடியும் கேட்கிறேன், உன் கட்சியை பார்த்து நீ கேள்வி கேளு. ஒரு வன்னியரை முதல்வர் வேட்பாளரா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அறிவிங்கடா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லு பார்க்கலாம். தைரியம் இருந்தா, புரியுதா? நான் மறுபடியும் கேட்கிறேன், நீ உண்மையான வன்னியனா இருந்தா அப்படின்னா கேள்வி கேளு பார்க்கலாம். நானே ஓட்டு போடுறேன், நானே ஓட்டு போடுறேன். அதிமுக ஒரு வன்னியரை சிஎம் வேட்பாளரா வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஓட்டு போடுறேன். உன்னால வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்க சொல்ல முடியுமா? திராவிட கட்சிகள் அதை செய்யுமா? இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல பெரும்பான்மை சமூகமா இருக்கிற இந்த சமூகம் ஒரு திராவிட கட்சிகள் ஒரு வன்னியரை கூட முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சது கூட கிடையாது. எடப்பாடி நான் உன் ஜாதியா? நான் கேட்கிறேன். ஓ பன்னீர்செல்வம் நான் உன் ஜாதியா? ஜெயலலிதா நான் உன் ஜாதியா? நான் கேட்கிறேன். எம்ஜிஆர் என்ன உன் ஜாதியா? கருணாநிதி என்ன உன் ஜாதியா? ஸ்டாலின் என்ன உன் ஜாதியா? இதுக்கு பிற்பாடு வர போற யாரா இருந்தாலும் உன் ஜாதியா? அன்புமணி உன் ஜாதி, உன் ஜாதிக்காரன், முதல்வருடைய வேட்பாளரா நிக்கிறவன், அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அனுப்ப முடியாம நீ இருக்கிற அப்படின்னா நீ எல்லாம் என்னையா மனுஷனுங்க? சொல்லு பார்க்கலாம். திமுக இருக்கிற எவ்வளவு ஒருத்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஎம் பதவிக்காக நீ வந்து பாத்தீங்கன்னா வாக்கு கேட்கிற. அதிமுக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வன்னியர் சமூகமே கிடையாது. அந்த ஆளுக்காக வந்து பாத்தீங்கன்னா போய் போய் வந்து பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டு உழைச்சிக்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அறுபது வருஷமா ஒரு வன்னியர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஎம் ஆகல அப்படின்னு கொஞ்சம் கூட நினைச்சு பாத்தீங்களா? கொஞ்சமாவது வந்து பாத்தீங்கன்னா சுய புத்தி இருக்கா? இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறுபது வருஷ காலத்துல எவ்வளவு பின்தங்கி போயிருக்கு அப்படின்னு தெரியுமா? வன்னியர்களுடைய பொது சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து திராவிட கட்சிகள் தின்னு கொளுத்திருக்கு அப்படின்னு தெரியுமாடா உங்களுக்கு எல்லாம்? வாடா போடனே பேச வருது எனக்கெல்லாம் அவ்வளவு வெறி வருதுங்க. என்னையா நீங்க சக வன்னியர்களா இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கறவங்க வந்து பாத்தீங்கன்னா கேவலமா திட்டி அனுப்புறீங்க. கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல, அவமானப்படணும், வெக்கப்படணும். உன் வீட்டு பிள்ளைகளும் உன் வீட்டு பேர பிள்ளைகளும் நாளைக்கு நடுத்தெருவில் நிக்குது அப்படின்னா மிக முக்கிய காரணம் படிக்க வச்சு வந்து வேலை வாய்ப்புக்கு இல்லாம இருக்கிறதுக்கு யார் காரணம்? திராவிட கட்சிகள் தான் காரணம். நீ நீ வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு பண்ணிட்டு இருக்கிற திமுகவும் அதிமுகவும் தான் காரணம். என்ன கிழிச்சிருக்கு இது வரைக்கும்? இருபத்தோரு உயிர்களை பத்தி பாமா அந்த பொறுப்பாளர் பேசுறாரு. இருபத்தோரு உயிரை சுட்டுக் கொண்டது எம்ஜிஆர், மாவீரன் வீரப்பனாரை சுட்டுக் கொண்டது எம்ஜிஆர். சொல்லு பார்க்கலாம். பேசக்கூடாது, நம்மளாம் கடந்து போறோம்.
அதிமுக இருக்கிற பல முன்னாள் வன்னிய அமைச்சர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. கே பி முனுசாமி அவர்கள் மீதோ, கே பி அன்பழகன் மீதோ அவர்களோ, கே சி வீரமணி அவர்கள் மீதோ, சி வி சண்முகம் அவர்கள் மீதோ, இன்னும் ஏனைய வன்னிய வேட்பாளர்கள் மீதோ வந்து பாத்தீங்கன்னா வன்னிய அமைச்சர்கள் மீதோ தனிப்பட்ட முறையில எனக்கு அன்பும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசமும் இருக்கு. அந்த பாசத்தை இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொச்சைப்படுத்திக்காதீங்க, புரியுதுங்களா இல்லைங்களா? ரொம்ப கேவலமா இருக்கு. இன்னைக்கு அதிமுக தனிச்சு நின்றதுக்கு மிக முக்கிய காரணம் ரெட்டலை மட்டும்தான். உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, பதினெட்டு பர்சன்டேஜ் தான் நீங்க கடந்த தேர்தலில் வாக்கு வங்கி வாங்கியிருக்கீங்க, முப்பத்தஞ்சு சதவீதம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாங்குவீங்க அப்படின்னு இதுல சொல்லியிருக்கீங்க. தனிச்சு நின்று உங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபணம் பண்ணுங்க, நிரூபணம் பண்ணாதான் உங்களுக்கு ரெட்டலை சின்னம் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழலை தான் இன்னைக்கு அதிமுக, அதனால தான் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்து இன்னைக்கு தனிச்சு நின்று இருக்கு. ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் நலனுக்காகவோ இதுக்காகவோ எதுவுமே கிடையாது. அவருடைய கட்சியோடைய ரெட்டலை சின்னத்துக்காக மட்டும்தான் இன்னைக்கு தனிச்சு நிக்கிறாங்க. வேற ஒரு இதுக்கும் காரணம் கிடையாது. பாத்துக்குங்க, அவ்வளவுதான்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.